வாழ்க்கையை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத கேள்வியை பல பேர் கேட்டாலும் வரலாற்றில் அதுவும் இந்த பிலாசபிக்கலாக ஜித்து கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கேட்டது போல யாரும் கேட்கலங்க. அவர் எழுதிய அருமையான புத்தகம் தான் what are you doing with your life அப்படின்ற ஒரு விஷயம். இந்த புத்தகத்துல நம்மளை பத்தி, நம்ம மனசை பத்தி, இந்த சமூகத்தை பத்தி பல கேள்விகள் கேட்கிறார். அவருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது நீங்க உங்களை நீங்களே ஒரு கண்ணாடி முன்னாடி பார்க்குற போல இருக்கும். அந்த உணர்வு தான் எனக்கு கிடைச்சது. அந்த உணர்வுலேருந்து சில பகுதியில் உங்க கூட நான் பகிர்றதுக்கு விரும்புறேன். ஒரு உதாரணத்திற்கு முதல் சில பக்கங்கள் என்ன தெரிவிக்கிறார்னா, ஆரம்பிக்கிறார். முதல் விஷயம் என்ன கேட்கிறாருன்னா, நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமா இருக்கு, அது எதனால அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம மனசை புரிஞ்சுக்கணுன்ற. பல பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறதே இந்த மனசை புரிஞ்சுக்கிறது தான். நீங்க உங்க மனசையே புரிஞ்சிக்கலைன்னா உங்க கண் எதிர்க்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற கருவியே கொஞ்சம் கடினமான நிலை இருக்கு, இந்த வெளில இருக்கிற சூழ்நிலை இன்னும் மோசமா இருக்கு. ஆக முதல்ல நீங்க உங்களை புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெளில இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் வெகு சுலபமா அதை பார்க்க முடியும் அப்படின்றது முதல் கருத்து. அதுல கேட்கிறாரு, உங்களுடைய மனசுனா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கேள்வியை பல பேர் கேட்டிருக்காங்க. இந்த மனசுனா என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. மனசுங்கிறது நம்முடைய எண்ணங்களா? இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, மனசுன்னு ஒன்று இல்லவே இல்லைங்க, அது நம்ம மூச்சு காற்று இருக்கு இல்லையா, அந்த மூச்சு காற்று அசையும் பொழுது எண்ணங்கள் எழுது, அந்த எண்ணங்கள் இருக்கிறதுனால அது மனசுன்றோன்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா நாம நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நொடியில இந்த காணொலியை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் என்னென்னு இருக்கு, நான் பேசும்பொழுது எனக்கு என்ன எண்ணங்கள், இது நாம நமக்குள்ளேயே யோசிச்சு பாருங்க. அப்படி உங்களுக்கு எந்த எண்ணங்கள் எழுதுன்னு பாருங்க, அந்த எண்ணங்கள் எதனுடைய வெளிப்பாடுன்னு பாருங்க. நிச்சயமா அந்த எண்ணங்கள் வெளிப்பாடு எப்படின்னா உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட விஷயங்களா இருக்கும். நம்ம மனசுங்கிறது இந்த சொசைட்டின்னு சொல்லக்கூடிய சமூகத்தின் ஒரு பங்கு அப்படின்றது. இந்த சமூகம் பல ஆண்டுகளாக, பல நூற்றாண்டுகளாக இதுதான் கல்ச்சர், இதுதான் கலாச்சாரம், இதுதான் மதம், இதுதான் கொள்கை, இதுதான் நடக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு ஒட்டு மொத்தமா ஒரு திரட்டி வச்சிருக்கு இல்லையா, அந்த திரட்டி வச்ச ஒரு விஷயத்தை தான் நாம மனசுன்னு அழைக்கிறோம். அது ஒரு கால் பங்கு இருக்கின்றது. அப்போ மீதம் உள்ளதெல்லாம் என்னன்னா, ஆஹ் நாம வந்து இதை பிரிக்கும் பொழுது இப்போ பிரிக்கிறது கான்சியஸ்னஸ் அன்கான்சியஸ்னஸ் சொல்றோம். ஆனா ஜே கே சொல்றாரு கான்சியஸ்னஸ் அன்கான்சியஸ்லாம் கிடையாதுங்க, அதாவது ஹிடன், அதாவது ஒளித்து வைக்கப்பட்ட பகுதி, நல்லா தெரிகிற ஒரு பகுதி, இப்படி வேணா பிரிக்கலாம். இது வந்து இன்னும் சுலபமா இருக்கும். அதாவது நம்முடைய மனசுல நம்ம வந்து ஆஹ் நல்லா அறிஞ்ச விஷயங்கள் அதெல்லாம் இருக்கு. இன்னும் ஒரு சில விஷயங்கள் நமக்குள்ளேயே பூட்டி வைக்கப்பட்டிருக்கு, அடக்கி வைக்கப்பட்டிருக்கு. அது எப்போ வெளில வரலாம்? நம்ம ஒண்ணு தூங்கும் பொழுது கனவுல வெளில வரலாம், அல்லது நம்மை அறியாத சமயத்துல வெளில வரலாம். அப்ப இப்படிப்பட்ட இந்த மனசை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய இடங்களுக்கு செல்ல முடியும். அவர் மனசை புரிஞ்சுக்கிறேன்னு எப்படி சொல்றாருன்னா, ஒரு விஷயத்தை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அதை பார்க்கும் பொழுது தெள்ள தெளிவா பாருங்கன்றார். அடிக்கடி ஜேகே சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் என்னன்னா, if you are வாட்சிங் a tree observe the அப்சர்வர்னு. ஒரு மரத்தை நீங்க பாக்குறீங்கன்னா அந்த மரத்தை பார்க்கக்கூடிய ஆளை பாரு அப்படின்பார். அப்படி பார்த்தா அந்த மரமும் தெரியாது, நீயும் தெரிய மாட்டே. இதுதான் நம்முடைய வேதாந்த கருத்துக்களாகட்டும், இல்லை சித்தாந்தம், இப்படி பல விஷயங்கள் நீங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஞானிகள் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள்லாம் ஒத்துப்போகும். அது மட்டும் இல்லாமல் இவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய மனசை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அப்சர்வ் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க அப்படின்னா, நமக்கு ஒரு எண்ணம் எழுதுனா அது ஒரு வெளியில் ஒரு தனி மனிதனாக பார்க்கக்கூடிய திறனை வளர்த்துக்குங்கன்றார். அதாவது இப்போ ஒரு மேகக்கூட்டங்கள்லாம் இருக்குன்னா அது நீங்கள் மேகக்கூட்டங்கள் எப்படி போகிறத பார்க்குறீங்களோ அப்படி உங்கள் எண்ணங்கள் செல்வதை பாருங்கள். நீங்கள் சிந்திக்கிறீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கஷ்டம் உங்கள் மனசுக்குள்ளே ஓடுது. அந்த கஷ்டத்தோடையே கஷ்டமாக நம்ம கரைஞ்சி போயிட்டோம்னா நாம ஏகப்பட்ட விஷயங்களை வெளியிடுறோம், நம்முடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறோம், நம்முடைய சக்தியை வீணடிக்கிறோம். அதுவே அது ஒரு எண்ணமாக நினச்சி பாருங்க, அது கொஞ்ச நேரம் இருக்கும், அதற்கு பிறகு விலகிடும். இப்படிதான் நம்முடைய மனசுல ஏற்படக்கூடிய அந்த பாசிங் கிளவுட் சொல்றாங்க இல்லையா, வேற இந்த மேகங்கள் போகுது இல்லையா, அப்படிதான் நம்முடைய எண்ணங்களும் செயல்படும். அப்படி இருந்ததுன்னா நாம தெளிவாக சிந்திக்க முடியும்ன்றார். நாம ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு வச்சுக்கிட்டு நம்ம மனசுல ஏகப்பட்ட பிரச்சனையை வச்சுக்கிட்டு நாமளே ஒரு கண்டிஷன்டு மைண்ட் சொல்றாரு அவருக்கு. அடிக்கடி அவருடைய புத்தகத்துல பயன்படுத்தக்கூடிய வார்த்தை கண்டிஷன்டு மைண்ட். ஏற்கனவே ஒரு தயார்படுத்தப்பட்ட ஒரு மனசை வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மனசை வச்சுக்கிட்டு இந்த லைஃப்னு சொல்லக்கூடிய இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே மாறிக்கிட்டே இருக்கு, நிமிஷத்து நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்கு. இந்த நேரம் நாம இப்படி பேசுறோம், அடுத்த நேரம் இப்படி இருப்போமான்னு தெரியாது. ஏன்னா வாழ்க்கை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு புதுசு புதுசாக கொடுத்துட்டு இருக்கு. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற மனசு அப்படி கிடையாது. பழைய மனசு, பழைய கலாச்சாரங்கள், பழைய விஷயங்கள்னு ஏகப்பட்ட அந்த ஒரு அறிவு, அறிவு குப்பைன்னு சொல்லக்கூடாது, அறிவு பொக்கிஷம்னு சொல்ல முடியாது, அது ஒரு அறிவு குவியல்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பல விஷயங்களை குப்பையாக வச்சிருக்கோம், பொக்கிஷமாக வச்சிருக்கோம். அது எது பொக்கிஷம் குப்பைன்னு நம்ம தெரியாமல் இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆக இந்த அறிவு குப்பையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த நிகழ்கால வாழ்க்கையை பார்க்க முயற்சிக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது நாம அந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள முடியல, பல நேரங்கள் தடுமாறும். அதுவே நாம தெளிவா இருக்கிறோம், அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பார்வை தெளிவா இருக்குன்னா நம்முடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் வெற்றி பெற முடியும். அவர்கள் நாம என்ன, அதாவது செல்ஃப்னா என்ன, நான்னா யாரு, இந்த எண்ணங்களா? அதாவது நான் ஒரு இந்து, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு கிறிஸ்டியன், இப்படி ஒரு பல எண்ணங்கள் இருக்கு. நான் வந்து இவ்வளோ படிச்சிருக்கேன், இந்த எண்ணங்களின் குவியல் தான் நானா, இல்லை வேற ஏதாவது நானா, இல்லை இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நான் யாரு, இந்த நான் சொல்லக்கூடிய மனுஷன் யாரு, இப்படி பல கேள்விகளை இந்த புத்தகத்தில் அடுக்கி வைக்கிறார். இதை பற்றி நாம ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தினம்தோறும் படிக்கணும், நாம தினம்தோறும் இதை பற்றி பேசணும். அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கருத்து பெட்டியில் தெரிவிங்க. நிச்சயமா நாம் இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். அப்படி தொடர்ந்து பேசுவதன் மூலமா, ஜே கே அவர்களின் கருத்துக்களை நாம பேசுவதன் மூலமாக நம்முடைய மனம் சுத்தமாகும். நம் மனம் சுத்தமாகும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மீண்டும் உங்களை அருமையான கருத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.